இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்ப பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பது முதல் இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மாற்றங்கள், என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா சுக்கிரன் ரொம்ப அவசியம். சுக்கிரன் தான் பணம், பொருள், செல்வாக்கு, ஆடம்பரம், பகட்டானதொரு வாழ்க்கை, நல்லதொரு மனைவி, மக்கள் அப்படிங்கிற ஒரு சுகபோகத்தை அனுபவிக்க செய்கிறவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் உங்களோட பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழ்க்கையோட சுகமே இருக்கும். இடம், வீடு, பூமி, அது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்புகள், தொழில் மற்றும் முன்னேற்றம், மகிழ்ச்சி, ஆனந்தம் அப்படிங்கிறது இந்த வாழ்க்கையோட அனுபவம், இனிமை எல்லாத்தையுமே, கலை, ஆர்வம், அதே போல ரசிப்புத்தன்மை எல்லாமே சுக்கிரனை பொறுத்து தான் அமையும். சுக்கிரன் நல்லா இருந்தாதான் ஒரு ஆணுக்கு ஒரு நல்ல மனைவி அப்படிங்கிறத, ஒரு அழகான அன்பான மனைவி அப்படிங்கிறதே அமையும். சுக்கிரன் அப்படிங்கிறது இனிப்புக்கு சொந்தக்காரர், இனிமையை விரும்பக்கூடியவர். அது மட்டும் இல்லாம சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கலைகளுக்கும் சொந்தக்காரர், அனைத்தையும் அனுபவம் செய்யக்கூடியவரே அவர்தான். ஒரு மனிதனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்லதொரு வாழ்க்கை, நல்ல சிறப்பாக ஆடம்பரமாக வாழ்ந்துட்டு பணம் புகழோடு வாழணும் அப்படின்னா சுக்கிரன் அவசியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் பெயர்ச்சி ஆகி அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை பெயர்ச்சி ஆகி இருக்க போறார். அப்ப இந்த பெயர்ச்சி காலத்துல என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, சிம்ம ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டம் உங்க ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா இப்ப பார்ப்போம். மீனம் ராசி காலச்சக்கரத்தின் பனிரெண்டாவது ராசி, மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசிகள் அப்படிங்கிறதுல மிகவும் முக்கியத்துவமானது மீனம் ராசி. மீனம் ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா உபயராசி, மற்றவர்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள், தன்னோட வேலை, உழைப்பு, வருமானம் இவை அனைத்துமே மற்றவர்களுக்காக பயன்பட பயன்படும் வகையில் செய்யறவங்க தான் நம்ம மீனராசி அன்பர்கள். மீனராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் ரொம்ப சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கார். தொழில் தொழில் மற்றும் வேலை அமைப்புகளில் ரொம்ப சாதகமான அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் வெளிநாடு வெளியூர் தொடர்புகளை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். கிட்டத்தட்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப சாதகமாக இருக்குது. இருப்பினும் ஜென்மச்சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட வேலை சம்பந்தப்பட்ட தொழில்களில் நியாயமாகவும் திருப்தியாகவும் அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா தர்ம காரியங்கள் புண்ணிய காரியங்கள்ல ஈடுபட்டு வரையில இந்த பாதிப்புகள்லாம் குறைந்து நல்ல இந்த ஜென்மச்சனி காலகட்டத்தில் ஏற்பச்சனி காலகட்டத்திலையும் நல்ல முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா குருவோட வீட்டுல சனி பகவான் இருக்கிறார். ஒரு குரு அப்படிங்கிற ஒரு சுபத்துவம் பெற்றவர், சுபர், அதுவும் குரு. அவருடைய வீட்டில் சனி இருக்கிறதுனாலையும் நான்காம் இடத்துல குரு இருந்து தன்னோட வீட்டையே பத்தாம் இடமான இடத்தை பார்க்கறதுனாலையும் ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த தற்காலிக இடையிட்ட காலகட்டத்துல என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்த்தோம்னா சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது ஏற்பட்டதுனால சில பேருக்கு என்னன்னா உடல்நிலை கோளாறு ஏற்பட்டிருக்கும். உடம்பு கொஞ்சம் சரியில்லை, மனசு சரியில்லை அப்படிங்கிறது மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க ஒன்று. இன்னொன்று, மூத்த இளைய சகோதரர்களிடையே சில சின்ன வாக்குவாதங்கள் வந்து போயிருக்கும். கேட்டு பாருங்க, உங்களுக்கே தெரியும், வாக்குவாதங்கள் வந்து போயிருக்கும். அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் வேலை பார்க்குற இடங்கள்ல வேலை பார்க்குற இடங்கள்ல கூட வேலை பார்க்குறவங்களோட கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி இடையே கண்டிப்பாக உறுதியாக சண்டை சச்சரவு மனஸ்தாபம் உண்டு. அது எந்த சந்தேகமும் வேண்டாம். அந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். ஏன்னா கிரக அமைப்பு அப்படி யுத்த கிரக அமைப்பு அப்படிங்கிறது போய்கிட்டு இருந்துச்சு. அது இப்ப மாறிடுச்சு மாறிடுச்சு. செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துக்கு மாறிட்டாரு. சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு மாறிட்டார். அப்ப என்ன நடந்திருக்குன்னா மீன ராசிக்கு உறுதியா வேலை அப்படிங்கிறது உறுதியா உண்டு. வேலை கிடைக்குது. வேலை அனைவருக்கும் தரமான ஒரு வேலை கிடைக்குது. அதுலேயும் அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறவங்களா இருந்தா கண்டிப்பா அதற்கான தசாபுத்தி அமைப்பு உங்களுக்கு நடக்குது. அல்லது லக்கணத்தோட சூரிய பகவான் நல்ல தொடர்புல பிறப்பு ஜாதகத்துல இருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக அரசு வேலை உண்டு. வேலை உறுதியாக அரசு வேலை அப்படிங்கிறது உறுதியாக உண்டு. இன்னமும் சொல்லப்போனா வேலையை விட்டுட்டு வெளியில பிரைவேட் செக்டார்ல வேலை தேடுற அனைவருக்குமே வேலை உறுதியாக உண்டு. தொழிலில் இருந்த நஷ்டமெல்லாம் மறைஞ்சிரும். இனி தொழில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அற்புதமான வாய்ப்பு அமையுது. அடுத்து வேலைக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு எக்கச்சக்கமாக வருது மீனராசி. மீனம் ராசிக்கு வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு வாய்ப்பு, பிற மனிதர்களால் உதவி, மாற்றுமொழி பேசுபவர்களால் நன்மை, அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. பயன்படுத்திக்கங்க. காலகட்டம் மிகச்சரியாக இருக்குது. ஏழாம் இடத்துல புத ஆதித்ய யோகம் ஏற்பட்டிருக்கு. அப்போ என்னன்னா ஏதோ ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது காலி இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கமிஷன் தொழில் செய்யலாமா, அடிஷ்னலாக ஒரு தொழில் செய்யலாமா, கூட்டாக ஒரு தொழில் செய்யலாமா அப்படிங்கிற சிந்திக்கக்கூடிய காலகட்டமும் இருக்குது. அதனால் வேலை தொழில் சம்மந்தப்பட்டு ஜாயிண்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பாருங்கள். முதலீட்டு முறை பிஸ்னஸ் செய்யணும்னாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி நிலையை அறிந்து செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு ஜென்மச்சனி போய்கிட்டு இருக்கிறதுனால. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க இன்னொரு விஷயம், ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் பணம் வர்றது, திடீர் பண வரவுகள் கிடைக்கிறது, இந்த வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. இருப்பினும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா இலகுவாக இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.